சனிக்கிழமை பெஞ்சல் புயல் ஒரு வழியாக அடித்து ஓஞ்சிருச்சு. ஞாயிற்றுக்கிழமை லைட்டாக தூறலும் சாரலும் இருந்தது. ஆனால் பயங்கர காற்று இருந்தது. இன்றைக்கி தான் காற்று மழை எல்லாம் இல்லாமல் லைட்டாக இப்போ தான் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே தூறல் ஆரம்பிச்சிருக்கு. சரி, நம்ம மாடி தோட்டம் புயலால் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மேலே போய் பார்த்தேங்க. எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. பந்தல்லாம் கூட அப்படியே இருந்தது. கத்திரி செடியெல்லாம் பாருங்களேன், எந்த அளவுக்கு செழிப்பாக வந்திருக்கு. நல்லா காடு மாதிரி இருக்குங்க. பூ பிஞ்சு எதுவுமே உதிர்ந்து போல, எல்லாமே நல்லா இருக்குது. இதில் பாருங்கள், குட்டி குட்டியாக பிஞ்சு விட்டுருக்கு. நிறைய பூக்களும் இருக்குது. தக்காளியுமே பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. கொடி காய்கறிகள்லாம் இப்போ தான் பந்தலில் நல்லாவே பரவுது. நிறைய தண்ணி விட்டு விட்டு உரம் போட்டு வளர்த்தாலும் வளராத செடியெல்லாம் இப்போ பார்த்திங்கன்னா நல்லா காடு மாதிரி அடர்ந்து வளருது. அவரை, மூக்குத்தி அவரை, சிறகு அவரை எல்லாத்துலேயுமே இப்போ தான் பூக்கள் விட ஆரம்பிச்சிருக்கு. இது பாருங்கள், பொன்னாங்கண்ணி கீரை எந்த அளவுக்கு சூப்பராக வருது. இது நம்ம தோட்டத்தில் வந்திருக்க புது வரவு. நான் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பெங்களூர்லேருந்து கொண்டு வந்து வச்சேன். இந்த மழைக்கு ஃபஸ்ட்டு பூ பூத்திருக்கு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மாடியில் இருக்கிற சின்ன பசுமையான தோட்டத்தையும் வண்ண வண்ண பூக்களையும் ரசிச்சுட்டு அப்படியே ஒரு குட்டி அறுவடையும் பண்ணிட்டேங்க.